சத்தம் போடக்கூடாது, சாமி கும்பிடுங்க.
சிவப்பு மூணாம் நம்பர் போகணும்.
உங்களுக்கு எச்சில் வீணா இருந்ததா?
அம்மா.
சரி.
காணிக்க போட பிரியாணி.
இந்த கூட பத்து நிமிஷம்.
காணிக்கை இவனுக்கு போடல, நான் தான் பதினோரு ரூபா எடுத்துட்டு எடுத்துட்டு
எடுத்து வந்து போட்டுட்டேன். முட்டாங்கல் போடு.
கீழே உட்கார்.
முட்டாங்கல் போடல.
நீ மூட்டை போடு.
சுவாமி
சுவாமி சுவாமி.
சுதான் அள்ளி போடு, அள்ளி போடு, அள்ளி போடு, முன்னாடி அள்ளி போடு.
அப்படி முட்டு போட்டுக்கோ. ஆ, அப்படிதான்.
சாமி சுவாமி சுவாமி.
தண்ணி குடி சாமி.
வா சாமி, வா சாமி. முட்டை முட்டை கை.
சாமி சுவாமி சுவாமி.
இந்த கவிதை போடுமா?
வாங்க வாங்க, நீங்க போடுங்க. ஆ போடுங்க.
போடு போடு.
அந்த கை.
அந்த கை.
ஐயப்பா. அந்த கை. ஆ போடு.
போட்டுரு. ஆ.
ஆ.
நீ வா நவீன்.
ஓரமா நின்னுக்க நீ வந்து.
முழங்கால்.
சுவாமி
சுவாமி சுவாமி சுவாமி.
கையில போடுங்க. கையில அடி முடிஞ்சு.
சுவாமி சுவாமி சுவாமி
வா சாமி.
ஆ.
சுவாமி.
ஏபிஎன் தனியார்.
ம் ம் ஐம்பது.
ஐம்பதா?
நாற்பத்தொம்பது.
அப்படியா? நாற்பத்தொம்பது நல்ல நம்பர் தான். ஐம்பது நல்ல என்ன?
ஐயரை மிதிக்க கூடாது.
ஆமா.
சுவாமி.
அந்த அந்த சாமி கும்பிடு. அதெல்லாம் வெளில நிக்கு.
சுவாமி.
அவ கூப்பிட்டு ரெண்டு பேரையும் போட சொல்லலாம்ல. அவர் என்ன?
சுவாமியே
சுவாமி.
சுவாமி.
சுதனா
இக்கடே இக்கடை தள்ளாத.
சரணையப்பா.
தள்ளிடாத முடியாது.
கீழே வச்சு.
உங்களுக்கு எப்படிதான் தூக்குறேன். ஏய், என்னை தூக்கி விடு சாமி.
மகாகணபதி பகவானே சிக்கனம் பகவானே சுவாமியே திருவருக்குணம் பகவானே சாரவர்களுக்குணம் பகவானே பாதகுலம் தேவகுலம் சர்வம் பகவானே தசகார்த்த சிக்கனம் பகவானே சுவாமியே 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 ஓம் ஹரி ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்பா சுவாமியே சரணமையப்பா.
சரணையப்பா. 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 சுவாமி சரணையப்பா.
ஏ சுவாமியே சாமி இங்க வாங்க. அப்படியே பிள்ளை அப்படியே அப்படியே பிள்ளைங்கட்டி
ஒரு
வாரமா வாங்கடா.
கூப்பிட்டு போறைய பிற வச்சுக்கலாம்.
வரமா. அந்த வெடலாயில இருக்கு.
பிறகு தேங்காய் எடுங்க.
இங்க பார்த்து புடிச்சு தூ கூட்டிட்டு போங்கன்னா.
பிள்ளைங்காட்டி பிடிச்சி கீழே கீழே போய் நின்னுக்கிட்டு அது சாமி தூரம் பார்க்கலாம். அதை அப்படி பாட்டிக்கிடுங்க.
கல் வைக்கலையே சுத்தி.
கல் கிடக்கா தேங்காய் இது ஒஞ்சிடலாமா?
கடல் இந்த இது இதுல
படியிலே அடிக்கும்.
இது ஒஞ்சிடலாமா?
போடுவாங்களோ?
படியில அடிச்சிடலாம்.
அவங்கள அங்கிட்டு போய் இங்க வா.
படியில தான் அடிக்கும்.
இல்லை தள்ளி.
இங்க தள்ளி வா சுதனே. எல்லாரும் வெளியே வரணுமா? இல்ல இல்ல, இரு இரு இரு, வெடல் அடிக்கணும். இப்படி பத்து நாளைக்கு போன் அடிச்சா. இரு இரு, வாரேன். சரி, போ போ போ. கவி இங்க வந்துரு, உள்ள வந்துரு, இல்லைன்னா அங்க போ.
ஏய் இல்ல
சுதனும் என்ன சேட்டை பண்ணா பத்தியா?
சாமிங்க வா. அவ்வளோங்க தாயா.
ஆ, உன் மார்னிங் கூப்பிட்டுக்கோ.
சுஜிப்பா.
உள்ள கொஞ்சம் போயிரு. நான் வெளியே போகிறேன். நீ போ, நீ உள்ளே போயிரு, நீ உள்ளே போயிரு.
உள்ள போ. நீ உள்ள போயிரு.
சரி.
ஹலோ.
Thank you. எல்லாரும் எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.